எந்த ஒரு சினிமா பின்னணியுமே இல்லாமல் தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சியின் மூலமாக சினிமாவில் கால் பதித்த பல ஹிட் படங்களை கொடுத்தவர் தான் நம்ம Ajith சார் அவர்கள். சினிமாவையுமே தாண்டி பைக் மற்றும் கார் ரேஸ்களில் காதல் கொண்ட AK அவர்கள் இப்போது கார் ரேஸ்களில் பங்கேற்று வருவதால ஒன்பது மாதங்களுக்கு சினிமாவிலிருந்து விலகியிருக்காரு. கடந்த மாதம் திரைக்கு வந்த விடாமுயற்சி ஒரு மிகப்பெரிய ரீச் கொடுத்து ஒரு நல்ல வசூலையுமே கொடுத்தது. இதனடுத்து பார்த்தீங்கன்னா Good Bad Ugly படத்துடைய டீசர் நல்ல வரவேற்புமே பெற்றுள்ளது. நேற்றைய முன்தினம் Good Bad Ugly படத்துடைய டீசர் வெளியாச்சு. இந்த டீசர்ல Ajith சார் பலவிதமான கெட்டப்புகள்ல தோன்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வேதாளம், ரெட், தீனா, மங்காத்தா படங்களுடைய காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. ஒரு சாதாரண Ajith சார் ரசிகர்கள் Ajith சாரை எப்படியெல்லாம் பார்க்க ஆசைப்பட்டாங்களோ அதே போல காட்டியிருக்காரு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். இதற்கு ஒரு காரணமுமே இருக்கு. அவரும் ஒரு Ajith சாருடைய ரசிகன் தான். Ajith சாருடைய ரசிகர்களால மட்டுமே Ajith சாரை இந்த அளவிற்கு ரசித்து காட்ட முடியும். முழுக்க முழுக்க Ajith சார் ரசிகர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த படம் பாத்தீங்கன்னா வர ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளதாக இந்த டீசர்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா Good Bad Ugly teaser வெளியாகி இருபத்தி நான்கு மணி நேரத்திலேயே யூடியூப்ல முப்பத்தி ரெண்டு மில்லியன் பார்வைகளை பெற்று முதலிடம் பிடிச்சு ஒரு மிகப்பெரிய சாதனையா படைச்சிருக்கு. இதனையுமே கொண்டாடிட்டு இருந்த ரசிகர்களுக்கு மற்றும் ஒரு சூப்பரான அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது இந்த படத்துடைய முதல் சிங்கிள் ட்ராக் பாடல் அடுத்த வாரம் வெளியாக இருக்கா. இந்த சிங்கிள் ட்ராக் பாடலை நம்ம AK அவர்களுக்காக டி ராஜேந்திரன் அவர்கள் பாடியிருக்காரு. ஸோ ஆத்விக்குடைய கடைசி படமான மார்க் ஆண்டனி படத்துல கூட அதிருதா அதிருதா அப்படின்னு அதுல கூட டி ராஜேந்திரன் அவர்கள் ஒரு பாடலை பாடியிருப்பாரு. அந்த பாடல் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. இதனடுத்து Ajith சார் படத்துல இவர் பாடவுள்ள இந்த பாடலுமே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சார் ஓகே, இந்த படத்துடைய முதல் பாடலுக்காக உங்களை யாரெல்லாம் ஆவலுடன் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய Ajith Talkies அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.